தனியெல்லாம் நிற்கிறோம். போலீஸ்.
ஆத்திரண்டா கூட பண்ணாலும் கொஞ்சம் கீழே போகணும். இது விழாத்துக்குள்ள.
இல்லை இல்லை.
நாட்டுகின்ற நிகழ்வானது பன்னெண்டு பத்தாம் ரெண்டாம் மாதம் பத்தாம் தேதி இடம்பெற்று பதினோராம் தேதி இது குறித்த வேலை ஒப்பந்ததாரரால் ஆரம்பிக்கப்பட்டது. அப்பொழுதே இந்த மனித எச்சங்கள் காணப்பட்டு அவர்கள் வேலையை நிறுத்தியதன் அடிப்படையில் அடுத்த நாள் எங்களுடைய நிர்வாகத்துக்கு அறிவிக்கப்பட்டு அதன் அடிப்படையிலே நான் போலீசில் முறைப்பாடு செய்தேன். குறித்த எங்களுடைய பார்வைக்கு குறித்த எச்சங்களானது மனித எச்சங்கள் என்பதனை எங்களால் ஊகிக்க முடிகின்றது. இருந்தபோதிலும் விஞ்ஞான ரீதியான பகுப்பாய்வின் பின்னே அது உறுதிப்படுத்த முடியும் என அவர்கள் கூறியுள்ளார்கள்.
முன்னர் இதில் ஒரு கிறிஸ்தவ மயானம் இருந்ததாக சிலர் சொல்லுகிறார்கள்.
இல்லை, இது இது காலங்காட்டு இன்றைய நூ நூறு வருடத்திற்கு மேற்பட்ட வரலாற்றை கொண்ட இந்த சுடலை அரியாலை பகுதியினுடைய இந்து சைவ சமயத்தைச் சேர்ந்த மக்களுடைய தகனம் செய்கின்ற இடமாக இது இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக எழுபதாம் ஆண்டிலிருந்து இதனுடைய வரலாறு இருக்கின்றது. இது முற்றுமுழுதாக எரியூட்டப்படுகின்ற நிலையமாக இருக்கின்றது. அதே நேரம் சிறுவர்கள் அல்லது ஒரு தற்கொலை நீதிமன்ற கட்டளையின் கீழ் மட்டுமே நாங்கள் தகனம் செய்கின்றோம். அந்த தகனம் செய்கின்ற இது வந்து இதனுடைய ஜாப்பில் முன்னர் உருவாக்கப்பட்ட பழமையான ஜாப்பில் இந்த இந்த சுடலையினுடைய வடகிழக்கு திசையிலே மட்டுமே இடம்பெற வேண்டும் என அந்த ஜாப்பில் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் காலகாலமாக இந்த தகன மேடைக்கு கிழக்கு பக்கமாக உள்ள இடத்தில் மட்டும்தான் நாங்கள் தகனம் செய்கின்றோம். அது தொடர்பான ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு பின்னரான ஆவணங்கள் எங்களிடம் இருக்கின்றது. அதற்கு முன்னரும் நாங்கள் செவி மூலம் அறிந்த இல்லை கண்ணால் பார்வையிட்ட நிகழ்வு அனைத்தும் இந்த சுடலையினுடைய மேடையினுடைய கிழக்கு பக்கமாகத்தான் இடம்பெறும். ஆனால் இதனுடைய இப்போது மனித எச்சங்கள் கிடைத்துள்ளது அந்த தகன மேடைக்கு மேற்கு பக்கமாக கிடைத்துள்ளது.
இராணுவ கட்டுப்பாட்டில் இருக்கைக்குள்ள இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த சுடலை வந்து பாவனையில் இருந்தது, மக்கள் பாவனையில்.
அதாவது இல்லை, என்னென்னால் ரெண்டாயிரத்து ரெண்டாயிரம் ஆண்டுக்கு பிற்பட்ட காலப்பகுதியில் இராணுவம் இருக்கின்ற போது நாங்கள் அவர்களிடம் அனுமதி பெற்று வந்து தகனம் செய்கின்ற நடவடிக்கை மட்டும்தான் இங்கே இடம்பெறும். முற்றுமுழுதாக எங்களிடம் ஒப்படைக்கப்பட்டு நிர்வாகம் செயற்பட்டதுன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு பின்னர்.
நன்றி.